நீண்ட நாள் எங்களுடைய கல்லூரி கனவு ஒரு பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக திருவாடானையிலே கல்லூரி துவங்கப்பட்டது. கல்லூரி ஆரம்பித்த பன்னிரெண்டு ஆண்டுகளில் ஒரு நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு வரை ஏறக்குறைய ஆயிரம் மாணவர்கள் வந்து ஆர்வமாக படித்த இந்த கல்லூரி தற்சமயம் வந்து நூறுக்கு குறைவான மாணவர்கள் தான் இங்கே பத்த படிக்கிறாங்க. நிறைய பட்டாதாரிகள் உருவாக்கியிருக்காங்க. தற்காலம் என்ன காரணம் என்று தெரியவில்லை, மாணவர்கள் வந்து எங்கள் கல்லூரியில் வந்து சேர மறுக்கிறார்கள். காரணம் என்ன? இதுக்கு காரணத்தை நாங்கள் பார்க்கும்பொழுது மொத்தத்தில் இங்கு ஒரு தங்கும் விடுதி, அரசு தங்கு விடுதி இருந்தால் மாணவர்கள் தங்கி படிக்கும்போது பள்ளியுடைய ஸ்ட்ரென்த்து கூடுற மாதிரி தெரியுது. அதனால் இப்போ கண்டிப்பாக ஒரு கல்லூரி வேணும். என்ன காரணமாக கவுன்சிலிங்கில் மொத்தமாக பதியும் போது இங்கே நிறைய மேஜர் இருக்கிறதுனால கவுன்சிலிங்கில் பொதுவாக எடுத்துடுறாங்க. எடுத்துட்டு ஆனால் இந்த கல்லூரியில் திருப்பி வரும்போது இங்கே சரியான தங்கு வசதி இல்லாத காரணத்தினால திருப்பி இங்கே வந்து சேராமல் போயிடுறாங்க. அப்போ கண்டிப்பாக அரசு வந்து என்ன செய்யணும், இங்கே தனியாக ஆண்கள் கல்லூரி பெண்கள் கல்லூரி இல்லாமல் ஒரே கல்லூரி கோ எஜுகேஷனாக இருக்கிறதுனால ஆண்கள் விடுதி என்றும் தங்க பெண்களுக்கு தனி விடுதி என்று இருந்தால் ஏறக்குறைய திருப்பியும் ஒரு ஆயிரம் மாணவர்களுக்கு மேலே சேர்ந்து படிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த கல்லூரிக்கு இருக்குது. நல்ல கல்லூரி வளாகம், நல்ல எல்லா வசதியும், நல்ல காற்றோட்டமான இடம், நல்ல சுகாதாரமான இடம் இருந்தும் ஏன் மாணவர்கள் சேர்க்க மறுக்கிறார்கள், ஏன் ச வெறுக்கிறார்கள்னா காரணம் இங்கே உள்ள ஹாஸ்டல் ஹாஸ்டல் இல்லாத காரணம் தான். ஆனால் வெளியே இருந்து போகிறாங்கன்னா என்ன காரணம்னா அது வெளி தனியார் கல்லூரியுடைய மோகம். கண்டிப்பாக அந்த மோகத்தை கண்டிப்பாக தணிக்கணும். ஏன் இந்த அரசு வந்து ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் வந்து எம்பிபிஎஸ்ல சீட்டு கொடுக்குறாங்க அரசு கல்லூரி, அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு, தமிழ் கல்வி கற்ற மாணவர்களுக்கு? ஏன் அது மாதிரி வேலை வாய்ப்பில் அரசு கல்லூரிகளில் படித்த மாணவர்களுக்கு வேலை வாய்ப்பில் ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுத்தா என்ன? ஏன் கண்டிப்பாக அந்த அரசு கல்லூரியில் படிக்க வந்துடுவாங்கல்ல, அப்போ தனியார் கல்லூரிக்கு போகிறதுக்கு வந்து ஆர்வம் குறையும்ல. கண்டிப்பாக இதை அரசு பரிசீலனை பண்ணணும். கண்டிப்பாக அரசு கல்லூரிகளில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வேலை வாய்ப்பில் இந்த ஒரு குறிப்பிட்ட சதவீதம் ஒதுக்கணும். கண்டிப்பாக அந்த வாய்ப்புக்கு பெருகினால் தமிழ் நம்முடைய அரசு கல்லூரிகளிலே மாணவர்களுடைய சேர்க்கை கூடும் என்பதில் எந்தவித மாற்றம் இல்லை. பெற்றோர்களும் வந்து தன்னுடைய குழந்தைகளை அரசு கல்லூரியில் படிப்பதற்காக ஊக்குவிக்கணும். மாணவர்களுடைய கல்வித்தரம் சிறப்பான கல்வித்தரம் உயரணும். நல்ல சிறந்த ஆசிரியர்கள் இருக்காங்க, அர்ப்பணிப்போடு வேலை பார்க்கிற ஆசிரியர்கள் இருக்காங்க. இருந்தாலும் அதை பெற்றோர்கள் வந்து தன்னுடைய குழந்தைகள்கிட்ட மண் வலியுறுத்தி கண்டிப்பாக அரசு கல்லூரிகளை தங்களுடைய மாணவர்களை படிக்க வைக்க ஆர்வம் காட்ட வேண்டும். நன்றி.